திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நன்றி கூறி தொடர்ந்து நாம் ஒரு விண்ணப்பத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே ஈரான் தேசமானது இஸ்ரேலின் மீது தாக்குதலை நடத்த தீவிரித்து கொண்டிருக்கிறது. அது நிமித்தமாக ஒரு மிகப்பெரிய பாதிப்பும் அழிவும் நேரிடாதிருக்க நாம் ஜெபித்தோம். நம்முடைய ஜெபத்தை கேட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் மதியம் இரண்டு மணிக்கு அப்புறமாக நடத்தப்பட்டு கொண்டிருந்த தாக்குதல்கள், ஆரம்பிக்க இருந்த தாக்குதல்கள் சற்றேனும் குறைந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிரியாவில் உள்ள ஈரானின் தூதரகத்தை இஸ்ரேல் தாக்கியது நிமித்தமாக அங்குள்ள தூதரக அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் உயிரிழந்தது நிமித்தமாக ஈரான் இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நடத்த தீர்மானித்து சுமார் முன்னூறுக்கும் அதிகமான ஏவுகணைகளை ஏவியதோடு மட்டுமல்லாமல் ட்ரோன் குண்டுகள் மூலமாகவும் தாக்குதலை ஏற்படுத்தி அதை அமெரிக்க படைகளும் இஸ்ரேல் படைகளும் இணைந்து முறியடித்திருக்கின்றன. ஆயினும் சில இடங்களிலே சிலர் பாதிக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. மட்டுமல்ல, வளைகுடா பகுதிக்கு அமெரிக்கா தனது போர்க்கப்பல்களையும் அனுப்பியிருக்கிறது. மட்டுமல்ல, ஓமன் வளைகுடா அருகே இஸ்ரேலின் சரக்கு கப்பல் ஒன்று ஈரான் கடற்படையினரால் பிடிப்படுத்தப்பட்டிருக்கிறது, சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே பதினேழு இந்திய மாலுமிகள் உட்பட இருபத்தி ஐந்து பேர் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எம்எஸ்சி ஏரியஸ் என்று சொல்லப்படுகிற சுவிஸ் நாட்டிற்கு சொந்தமான இந்த கப்பலிலே பயணித்த இந்தியர்கள் பத்திரமாக மீட்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்படாதிருக்க, இது தொடர்ந்து மற்ற நாடுகளும் இதில் இணைந்து கொண்டு இது நிமித்தமாக உலகப்போர் ஏற்படக்கூடிய அபாய சூழ்நிலையும் காணப்படுகிறதாக தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே வளைகுடா பகுதியிலே ஏற்பட்டு கொண்டிருக்கிற இந்த பதட்டமான சூழ்நிலை மாறவும் தொடர்ந்து தாக்குதல்கள் நடைபெறாதிருக்க அது நிமித்தம் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாகவோ அல்லது ஈரானுக்கு ஆதரவாக பிற நாடுகளோ வந்து உலக போர் நிகழக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை ஏற்படாதிருக்க கருத்தாக நாம் இந்த காரியத்திற்காக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் பிரிவினருக்கும் காசா பகுதியிலே நடந்து வருகிற யுத்தத்தின் ஆண்டவரே முடிவு இன்னும் வராதிருக்கிற சூழ்நிலையிலே, இப்பொழுது வரையிலும் தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில், இன்னொரு பக்கம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே ஒரு மிகப்பெரிய தாக்குதலும் ஒரு பாதிப்பும் ஒரு போரும் மூளக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலையில் நேற்றைய தினத்திலே நடத்தப்பட்டிருந்த ஆண்டவரே தாக்குதலானது சற்று நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் ஜெபித்தோம். இது ஒரு மிகப்பெரிய ஒரு உயிரிழப்பையோ பாதிப்பையோ இஸ்ரேல் தேசத்துக்கும் அதே போல தொடர்ந்து மற்ற நாடுகளுக்கும் உண்டாக்காமல் இருக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபித்தோம். எங்க ஜெபத்தை கேட்டீங்க சுவாமி. இந்த போர் ஆண்டவரை ஈரான் நிமித்தமா தொடங்கப்பட்டு ஈரானே முடித்திருக்கிறது என்று சொல்லப்பட்ட ஒரு செய்தியையும் நாங்கள் கேள்விப்பட்டோம். தொடர்ந்து இந்த தாக்குதல்கள் ஆண்டவரை தொடராதிருக்கவும் அமெரிக்கா வளைகுடா பகுதியிலே நிறுத்தியிருக்கிற போர்க்கப்பல்கள் இது போரை மூட்டக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவரே நீர் மனம் இறங்கி நாடுகளுக்கிடையிலே காணப்படுகிற இந்த யுத்தங்களை ஓய பண்ணி ஒரு சமாதான சூழ்நிலையை உண்டு பண்ணுங்கப்பா. ஏற்கனவே காசா பகுதியிலே முப்பத்தி மூன்றாயிரத்துக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போரிலே பல லட்சக்கணக்கான ஜனங்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, நீங்க மனம் இறங்கி இந்த யுத்தங்களை ஓய பண்ணி சமாதான சூழ்நிலை கொடுங்க. குறிப்பாக ஆண்டவரே, இந்த இஸ்ரேலுடைய சரக்கு கப்பலில் பயணிக்கிற எங்களுடைய பதினேழு இந்தியர்களும் பத்திரமாக மீட்கப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மற்ற அதுல இருக்கிற ஒவ்வொருவரும் பத்திரமாக மீட்கப்பட, இந்திய மாலுமிகள் உட்பட இருபத்தி ஐந்து பேர் அதுல இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் பத்திரமாக மீட்கப்பட ஆண்டவரே அரசாங்கங்கள் எடுக்கிற முயற்சிகளில் கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பும் இருப்பதாக. ஆண்டவரே, தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஆண்டவரே எந்த ஒரு தாக்குதல்களும் ஆண்டவரே போர் மூளக்கூடிய அபாய சூழ்நிலை நிகழாதிருக்க உங்க இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.